பெண்கள் முன்னேறினாதான் ஒட்டுமொத்த சமூகம் முன்னேறணும்னு நாம இவ்வளவு செய்யறோம். ஆனா ஒன்றியத்தில் ஆட்சி நடத்துகிற பாஜக அரசு என்ன பண்ணியிருக்கு சொன்னாங்களே, தம்பி Udayanithi சொன்னார், தங்கை Kanimozhi யும் குறிப்பிட்டு சொன்னார், நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வாதாரத்துக்கு துணையாக இருந்த திட்டம் எது? மகாத்மா காந்தி பெயரில் நூறு நாள் வேலை திட்டத்தை இன்னைக்கு இழுத்து மூடி இருக்கிறாங்க. நான் டேட்டாவோட சொல்றேன், கடந்த நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை திட்டத்துல பயனடைந்தவருடைய விழுக்காடு எத்தனை விழுக்காடு பெண்கள் தெரியுமா? சொன்ன ஷாக் ஆகிடுவேன். எண்பத்தி எட்டு பர்சன்ட் பெண்கள் தான். பெண்களுக்கு வாழ்வளித்த இப்படிப்பட்ட திட்டத்தை தான் நிறுத்தி இருக்காங்க. இதனால கிராம பொருளாதாரமும் பணப்புழக்கமும் அடிவாங்க போகுது. பாஜகவோட இந்த நடவடிக்கை பெண்களுக்கு முற்றிலும் விரோதமானது. அதுக்கு ஒத்து ஊதுறது யாரு? எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள். அவர் என்ன சொல்லுகிறார்? நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்தல, நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்தி இருக்காங்கன்னு பச்சை பொய்ய பிரச்சாரம். பெண்கள் முன்னேறினாதான் ஒட்டுமொத்த சமூகம் முன்னேறணும்னு நாம இவ்வளவு செய்யறோம். ஆனா ஒன்றியத்தில் ஆட்சி நடத்துகிற பாஜக அரசு என்ன பண்ணியிருக்கு சொன்னாங்களே, தம்பி Udayanithi சொன்னார், தங்கை Kanimozhi யும் குறிப்பிட்டு சொன்னார், நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வாதாரத்துக்கு துணையாக இருந்த திட்டம் எது? மகாத்மா காந்தி பெயரில் நூறு நாள் வேலை திட்டத்தை இன்னைக்கு இழுத்து மூடி இருக்கிறாங்க. நான் டேட்டாவோட சொல்றேன், கடந்த நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை திட்டத்துல பயனடைந்தவருடைய விழுக்காடு எத்தனை விழுக்காடு பெண்கள் தெரியுமா? சொன்ன ஷாக் ஆகிடுவேன். எண்பத்தி எட்டு பர்சன்ட் பெண்கள் தான். பெண்களுக்கு வாழ்வளித்த இப்படிப்பட்ட திட்டத்தை தான் நிறுத்தி இருக்காங்க. இதனால கிராம பொருளாதாரமும் பணப்புழக்கமும் அடிவாங்க போகுது. பாஜகவோட இந்த நடவடிக்கை பெண்களுக்கு முற்றிலும் விரோதமானது. அதுக்கு ஒத்து ஊதுறது யாரு? எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள். அவர் என்ன சொல்லுகிறார்? நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்தல, நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்திருக்காங்கன்னு பச்சை பொய்ய பிரச்சாரம்.